ஆனால் ஜென்ரல் உலகத்து ஞானம் என்ன? They believe in this entropy, they believe எல்லாமே அது உண்மைதான். எல்லாம் அப்படி போகுது, வயசாகி போகுதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் இருந்ததில்லை. இப்போ சீக்கிரமாகவே சலிப்பில் தான் வயசாயிடுச்சு, தனக்கு எதோ ஆயிடுச்சு ஈச்சுன்னு சொல்லி நம்ம எதை எதிர்பார்க்க மாட்டோம். நிறைய பேர் சுகத்தையே எதிர்பார்க்க மாட்றாங்க. ஆனால் அந்த ஐசக் ஜோ இன்னைக்கு காலையில் வந்து சுகத்துக்கு மிஞ்சி உயிர்த்தெழுதலை எதிர்பார்க்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்றார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன். இன்னைக்கு அழுகி போயிருந்தாலும் அதை திருப்பி நான் உயிரோடு கொண்டு வருவேன். இன்னைக்கு உன் உடம்புல கெட்டு போயிருந்தாலும் அதை நான் திருப்பி செய்வேன். உன் வாழ்க்கையில உன் குடும்பத்தை விட்டு ஓடி போயிருந்தாலும் அதை திருப்பி கொண்டு வர வைக்க முடியும். சண்டை போட்டு உன் பையன் ஓடி போயிட்டானா அவன் திருப்பி ஓடி வர வைக்க முடியும். நீ இழந்து போனதை மீட்க முடியும். சும்மா மீட்கல, ஒன்று இழந்தா அதை 2-3 தடவையா கொடுப்பார். எத்தனை தடவை கொடுப்பாரு? இழந்து போனதை நல்லா கேளுங்க, பைபிளில் ரொம்ப அழகா இருக்குது, ஹியூமர் ஆகுது, ஆனால் உண்மையாகுது. எது இழந்து போனோமோ நம்மளை எத்தனை பல தடவையாக தான் கொடுப்பாரு. ஒன்று இழந்து போனால் ஒன்று கொடுக்க மாட்டாரு. ஒன்று இழந்து போனால் மினிமம் 2 கொடுப்பாரு. சிலவங்களுக்கு 3 நாள் கொடுப்பாரு. இப்போ தெரியுதா? அதனால்தான் யோபுக்கு பிள்ளைங்க செத்து போச்சு, ஒட்டகம் செத்து போச்சு, வேலைக்காரன் செத்து போச்சு, எல்லாம் 2 2 கொடுத்தாரு. ஆனால் பொண்டாட்டி மட்டும் சாகாமே வச்சிருந்தாரு. இப்போ எதுக்கு தெரியுதா? அதை சாவச்சா 2 கொடுக்கணும் அப்புறம். அதனால தான் ஆண்டவர் இது ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணே வச்சு நீயே போ அப்படியே இருன்ட்டார். கரெக்ட் தானேப்பா? நான் யோசித்தேன், எல்லாம் செத்துட்டாங்க, இந்த சபிக்கிற பொம்பளை சாவலையே, ஃபர்ஸ்ட் அது போயிருக்கணுமே. அதுனா சரி நீ தூக்கு போட்டு சாவு, கரண்ட்ல கை விட்டு சாவு என்னமோ சொல்லிட்டு இருக்குது என் பாஷை. என்னடா இது? ஆனால் இவர் போய் அதுக்கு சண்டே ஸ்கூல் இல்லைம்மா உனக்கு தெரியாது, கடவுள் எல்லாம் நல்லா கொடுத்தாரு, நம்ம கம்முன்னு இருப்போன்றாரு. அது சாவு சாவுன்னுது. இது ஃபர்ஸ்ட் பேக் ஆஃப் பண்ணலையே ஆண்டவர். ஒட்டகம் போயிடுச்சு, வேலைக்காரன் போயிட்டான், புள்ள போயிடுச்சு, எல்லாமே. கடைசியாக பார்த்தா எல்லாம் டபுள் டபுள் டபுளாக கொடுத்தாரு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஓஹோ இதுலேருந்து லெசன்ஸ் ஆம்பளைகளுக்கு தெரியுது என்னன்னு. நெஞ்ச வலிக்குதா சிரிச்சு? அந்த பார்த்துப்பா நெஞ்ச பூச்சி சிரிக்கிறாரு. அதனால யாருக்குமே இங்கே பாருங்க, இப்படி தான், இப்படி கொஞ்சம் கூட யோசனை வரக்கூடாது. அதான் அந்த ஒன்று தான்.